வாழ்க வளமுடன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து Minimalism பற்றி விவாதிக்க சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டாக வந்து Minimalism அப்படின்றதுல கொஞ்சம் தெளிவு நமக்கு வேணும்.
ஆமாம் ஆமாம்,
Minimalism அப்படின்றது என்னென்னா, சரியான விஷயம். இப்போ நமக்கு தேவை அப்படின்றதுக்காக ஒரு செயலை செய்கிறத காட்டிலும் அதோட உண்மையான திருப்தி அதில் இருக்கா, நமக்கு லாங் லைஃப் அது திருப்தி கொடுக்குமா, இல்லை ஜஸ்ட் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் அதை தூக்கி போட்டுட்டு உபயோகம் இல்லாமல் கிடக்குமா அப்படின்ற மாட்ட விஷயம் தான்.
ம். டெம்பரரியாக இருக்குமாங்கிற மாதிரி சொல்கிறேன். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஐஃபோன் எனக்கு வேணுன்றது ஆசை, பட் அதுக்கு என்கிட்ட நீடு இருக்கா?
ம்.
இப்போ அந்த ஒர்க்கு என்கிட்ட ஃபுல்லாக இருந்ததுன்னா அது ஒர்த்தபிள். ஆனால் அதில் எதுவுமே யூஸ் இல்லை, அதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது, ஆசைப்பட்டு அதில் திருப்தி அடைகிறது வேஸ்ட்டு.
சும்மா ஆசைப்பட்டு பெருமை
எளிமையான விஷயத்துல லை லாங் லைஃப் நமக்கு வந்து உபயோகமாக இருக்கிற பொருட்களை திருப்தி கொள்ளணும்.
அப்படின்னு
எதெல்லாம் உபயோகமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான், அதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான் Minimalism அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Minimalism
ஸோ இந்த Minimalism அப்படின்றத பற்றி இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் அவங்க ரூம்ல இருக்கும்.
ஆமாம், வச்சுருப்பாங்க.
இப்போ நம்மக்கிட்டே இந்த ஒரு புல்லாங்குழல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த புல்லாங்குழல் எனக்கு ஊத தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஆசை வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னம்னா இது வந்து மினிமலிசத்தில் வராது.
ஓ, ஏ வாங்கி கற்றுக்கிறதுக்காக கூட வாங்குவாங்களோ?
இப்போ நான் ரெகுலராக இதை வந்து ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம், இதை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ம். ரைட்டு.
ஆனால் வாங்கின அன்னைக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன், அடுத்து இதை தொடவே இல்லை அப்படின்னா இது வந்து வேஸ்ட்டு.
ஆர்வத்தில் ஆர்வத்தில் பயன்படுத்திட்டு அடுத்து தூக்கி போனால், நீ சொல்கிற மாதிரி கணக்கு போட்டீங்கன்னா மேக்ஸிமம் பொருளை வாங்குவோம், கொஞ்ச நாள் பயன்படுத்துவோம், அது சும்மா தான் கிடக்கும்.
ம் எக்கச்சக்கமான பொருள் இப்போ வீட்டில் நமக்கு உபயோகம் இல்லை, கடைசி ஒரு ஆறு மாசத்துல ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், இல்லை யூஸே பண்ணலை அப்படின்ற பொருள்லாம் தூக்கி எறிஞ்சோம்னா நம்ம ரூம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு. ம். இப்படி பார்த்தா நகையை கூட தூக்கி, ஜுவல்ல கூட தூக்கி, என்ன காரணம் இருக்கு, பட் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ அதுல ம் இல்ல அதை எப்படி சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட ஒர்த்தபிள் மேல ஏறிக்கிட்டே போகுது.
ம்.
இப்ப போன்னா வாங்கி வச்சிருக்கோம், ஒன்றரை லட்ச ரூபா ஆஹ் ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம், ஆறு மாசம் நான் யூஸ் பண்ணாம சும்மா வெறுமனே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபோன்ல யூஸ் பண்றதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ரைட் வேல்யூ கூடுதல்ல, அது அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வந்துடுது.
ஆனா அதோட ஒர்த்தும் கம்மியாகிட்டு இருக்கு அப்படின்னா அது வேஸ்ட்டு.
ம். ரைட். இப்போ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், வேல்யூ கூடிக்கிட்டு இருக்கு, ஃபியூச்சரில் நம்ம கொடுத்தாலும் பெரிய அமௌண்ட் வரும் அப்படிங்கிற.
ம் ம் இப்ப இதுல வந்து இந்த மினிமலிசம்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தை மட்டும், அதுவும் முழுமையா நிறைவு வரைக்கும் திருப்தி கொடுக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் பயன்படுத்துற வாழ்க்கை தான் Minimalism.
ம். ம்.
இதுல இயல்பு வாழ்க்கைக்கும் ஆன்மீக இதுக்கும் தனித்தனியா இருக்கா, இல்ல ரெண்டும் ஒரே மாட்டம் தான் இருக்கா அப்படின்றத பத்தி எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இதோட புரிதல் பத்தி எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தோணுது?
ம். அதான் நீ சொல்கிற மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் கூட சொல்லுவாங்க, அந்த இன்வெஸ்ட் இன்வெஸ்டர் அந்த வாரன் பஃபர் கூட சொல்லுவாங்க என்னென்னா, தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து வாங்கி வாங்கி குவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் தேவை உள்ள விஷயத்தை வந்து நீ விற்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இன்னொன்று நான் படித்த ஆர்டிக்கலில் ஏதோ தேவையில்லாத விஷயங்களை நம்மள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது.
ம்.
நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஏன்னா இப்போ இப்போ ஒரு ஒரு புத்தர் சிலை நம்ம வடிவமைக்கிறோம்னு வச்சுக்கவே, அது ஒரு பாறையாக இருக்கும், கல்லாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த புத்தர் சிலை அந்த பாறைக்குள்ளே இருக்குது.
ம்.
இது பொதுவாக எல்லாருமே அதிகமாக பேசுகிறது தான். அப்போ அந்த புத்தர் சிலையை மட்டும் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பகுதிகளை பூராமே எடுத்துட்டே அப்படின்னோம்னா அதுக்குள்ளே புத்தர் சிலை இருக்கும். இப்போ அந்த மாதிரியே Minimalismனா இருக்கா? அதை படித்த மாதிரி ஞாபகம் இருக்கு. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த தே ஒழுங்கீனமான விஷயங்களை பூராமே கலைதல் அப்படிங்கிறது இதில் வருதா?
ஆமா. ஆமா, கண்டிப்பா. இப்ப நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, அதை நாம செய்யறது மூலமா இந்த உடலுக்கு, மனதுக்கு, உயிருக்கு, நம்ம குடும்பத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு, இந்த இயற்கைக்கு, இந்த காலத்துலயும் இல்லாம எக்காலத்திலையும் துன்பம் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் அதுல ஒளிஞ்சிருந்தது அப்படின்னா
ம் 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 ஒழுக்கமான செயல் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போ அறநெறி.
அறநெறி வாழ்க்கையோட சேர்ந்து வரும். இப்ப உதாரணத்துக்கு நமக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, அது கூட பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்சிருக்கலாம்.
ம்
ஆனா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமின்மைக்கு கொண்டு போறதுனால அது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லாமல் இருக்கும். ம்
இன்னொன்னு, ஆரோக்கியமான உணவை கூட நம்ம வந்து அதிகபட்சமா எடுத்துக்கிறோம்ல, இதுவுமே அந்த Minimalismத்துல தான் வருது.
வந்துடும் வந்துடும்.
உடலுக்கு ஆரோக்கியமானது நாலு இட்லி தான் அப்படிங்கிறாங்க அப்படின்னா,
எக்ஸஸாக போச்சு. ஏன்னா அதுவும் கிட்டத்தட்ட ஒழுங்கினம் தானே.
ம்
தேவையானது நாலு, இப்போ நம்ம எட்டு சாப்பிட்றோம்னா அது இன்னொரு விஷயம் கூட இருக்குது. அது வேற ஒருத்தருடைய ஏதோ ஒரு படத்தில் விஜய் வசனம் சொல்லுவாங்கல்ல, எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது பூரா வேற ஒருத்தர் இட்லின்னு.
ஆமா, அந்த கம்யூனிசத்துக்கு.
உண்மை தானே. நாலு சப்பாத்தி தேவை, நீ எட்டு சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா இன்னொருத்தருடைய ஒரு உணவையும் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி வரும்.
ம்.
அது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா, அது அடு பால் வந்து பொங்குறதுக்கு எவ்வளவு விறகு வைக்கணுமோ அவ்வளோதான் விறகு வைக்கணும்.
ம்.
பொங்கும் போது என்ன பண்ணிடணும்னா எடுத்து அந்த மாதிரி பசி தீ தான். அப்போ இந்த தீக்கு எவ்வளோ விறகு வைக்கணுமோ அவ்வளோதான். கூடுதலாக வச்சு அப்படின்னோம்னா அப்போ அது ஜீரணமாகிறதுக்கு சிரமப்படும், உடல் சிரமப்படும். அப்போ உடல் பிரச்சனை வந்துச்சுன்னா மனம் பிரச்சனை வரும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
சுருக்கமாக இப்போ ஒழுங்கீனமான செயல்கள் கூட ஒரு தவறு.
ம்.
இந்த Minimalismனு என்ன பேர்? அதுக்கு அதுக்கு பேர் வந்து ஒழுக்கம்னு கூட சொல்லலாம்.
அதாவது எளிமையான ஒரு வாழ்க்கை அப்படின்றதுதான் அது Minimalism.
ஓ ஓ அப்போ அந்த Minimalismங்கிறது இப்போ ரைட்டு, மேக்சிமம்ங்கிறது அதிகம்.
அதோட ஆ.
அப்போ மினிமம்னா இப்படி, அதாவது என்னன்னா நீ பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் எளிமையாக இருக்கணும்.
ம்.
ஆனால் உனக்கு ரொம்ப திருப்திகரமாக, உதாரணத்துக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சரி எனக்கு எந்த மகிழ்ச்சியுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லாமல் எளிமையான விஷயங்கள் உனக்கு கிடைச்சிச்சுனாலும் அதை வச்சு நீ திருப்தியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துடுது அதில்.
ம். ம். அதுதான் வருது.
ஏன்னா அந்த மினிமம்னு வருது இதில்.
ம். இது என்னன்னா முழுமையான திருப்தி அப்படின்றதையும் சொல்றாங்க. இப்ப திருப்தி அப்படிங்கிறதுல நாம எப்படி எடுத்துக்குவோம்னா, ஆசைப்பட்ட விஷயத்துல ஒரு பத்து நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டோம். அது எல்லா விஷயத்துலயுமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சலிப்பு வந்துடும் பொதுவாக.
ஆ.
நீ மெர்சிடிஸ் பென்ஸே வாங்கினாலும் ஒரு உதாரணத்துக்கு பத்து லட்ச ரூபா கார் வாங்கினீங்கன்னா உனக்கு ஒரு பத்து நாளில் போர் அடிக்குது அப்படின்னோம்னா பென்ஸ் வந்து ஒரு இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ம். ம்.
உண்மை தானே.
ம்.
எந்த பொருளாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு முன்னாடி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஆர்வமாக இருக்கும். அப்போ பயன்படுத்த பயன்படுத்த ஒரு சலிப்பு வந்துடும். ஆனால் இதில் என்ன பண்ணோம்னா எப்பொழுதுமே ஒரு சலிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது இந்த Minimalismத்தில் வருது.
ம். எப்பவுமே இன்பம் கொடுக்கக்கூடிய நிலை எது அப்படிங்கிறத பார்த்து அதுல மட்டும் ஈடுபடக்கூடிய நிலைகள்.
பார்த்து
இது வந்து ரொம்ப ரேரா நம்ம நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயம். இப்ப இயல்பு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து காலையில திருப்தி இருக்கும், ஈவினிங் வந்து திருப்தி இருக்காது.
ம் இருக்காது
ஆனா உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க திருப்தி. இப்ப வேலைக்கே போறோம், எட்டு மணி நேரம் பார்த்தா ஒரு முந்நூறு ரூபா சம்பளம்.
ம்.
அதுவே இன்னும் ஒரு நாலு மணி நேரம் சேர்த்து பார்த்தா ஒரு நூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்றதுக்காக பார்க்கலாமான்னு கேட்டீங்கன்னா பண தேவை கண்டிப்பா நமக்கு முக்கியம்.
இருக்கு, இருக்கு.
பட் இந்த பணம் வந்து இந்த உடலையும் மனதையும் பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது. இந்த உடலையும் மனதையும் கெடுக்கக்கூடிய நிலைக்கு அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஈடுபடுத்துறோம் அப்படின்னம்னா அது வந்து மினிமலிசத்துல வராது.
ம். அப்ப அதுக்கு மினிமம் வர்றதை வச்சு உன் உடம்ப நல்லா வச்சு இந்த மினிமம் இருக்கிறதுலயே நீ மகிழ்ச்சியா இருக்கு கத்துக்க அப்படிங்கிற மாதிரி.
ம் ஏன்னா இன்னைக்கு நம்ம பணம் சம்பாரிச்சிடலாம், எவ்வளவு நேரத்தை கொடுத்தோ இல்ல ம பல விஷயங்கள் செஞ்சோ நம்ம பணம் எக்கச்சக்கமா பண்ணிடலாம்.
ம்.
ஆனா அந்த பணத்துக்காக செலவு பண்ண அந்த ஒரு மணி நேரத்தை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியுமா?
ம். ஆமா, அது பண்ண முடியாது.
இல்ல இந்த உடலோட ஆரோக்கியம். இப்ப உதாரணத்துக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா அந்த பல்லுல எல்லாம் பிரச்சனை வரும். இப்ப உதாரணத்துக்கு முடிய நம்ம எடுத்துக்குவோம்.
ஆமாமா. ம்.
முடி என்ன சொல்லுவாங்க?
வயசாயிருச்சுன்னா எல்லா பிரச்சனையுமே க கண்ணுல இருந்து, பல்லுல இருந்து, ஹேர்ல இருந்து, ஸ்கின்னுல இருந்து எல்லாமே மாறிடும்.
இப்ப முடிய வந்து சொல்லுவாங்க, முடியை கட்டி மலையை இழுக்கலாம், வந்தா மழை போனா வந்து முடி அப்படின்றது போல.
ம். ம். ம்.
ஆனா இந்த முடி போனாதான் தெரியும் அதோட இழப்பு எவ்வளோன்னு. திரும்ப அதை உருவாக்குறதுக்கு நம்ம எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த பழைய நிலையை உருவாக்குறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை.
கட்டாயம். பண்ண முடியாது. ம்.
அப்ப இழந்தா பெற முடியாத விஷயத்த நம்ம இழந்துட்டு சின்ன சின்ன விஷயங்களை வாங்கி திருப்தி பற்றக்கூடாது.
இழந்துட்டு விலை மதிக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் கொடுத்துவிட்டு சாதாரண அதை வாங்கி திருப்தி அடைஞ்சு பின்னாடி ஃபியூச்சர்ல இதை கெடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு.
உம் கெடுத்துக்க கூடாது அப்படின்றாங்க. இதுல ஆன்மீக நிலைக்கும் இந்த இயல்பு வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இப்ப இயல்பு வாழ்க்கை அப்படின்றதுக்கும் ஆன்மீகத்துக்கும் வேற வேற பாதையான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது.
ம்.
ஆன்மீகம்னா என்னன்னா உடம்ப சரி பண்ணிக்கிறது, மனதை சரி பண்ணிக்கிறது.
ம்.
இதுக்காக தியானம் அப்படின்ற ஒண்ணு கொடுக்குறாங்க.
ஆமா.
இதுல இந்த தியானம் அப்படின்றதுல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கணும். இப்ப திருப்தி அப்படின்றது எது, தியானத்துல இப்ப சில பேருக்கு நிறைய விஷயங்கள் இது எனக்கு கிடைக்குது அது எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்களே, இது மாட்ட திருப்தி உண்மையா இல்ல உச்சபட்ச நிலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றதான் இந்த மினிமலிசத்தோட சேர்த்து பார்ப்பாங்க.
ம். ம். இருக்கா? ஓ.
இப்போ உதாரணத்துக்கு தியானம் எதுக்காக வேண்டுதலுக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இருக்கக்கூடிய சோர்ஸை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு.
பெரும்பாலான மக்கள் வந்து என்னன்னா, அந்த உடம்பு இதெல்லாம் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு பொதுவா யோகா அப்படின்னாலே உடம்பு மனசெல்லாம் ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குணமும் நல்ல குணமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கான்செப்ட்.
ம் ம்
இன்னும் சில பேர் என்னன்னா, இந்த யோகால வந்து இந்த தியானம்லாம் பண்ணும்போது ஏதோ பெரிய பேரின்ப நிலையெல்லாம் கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்கு.
இப்போ மாமா இந்த உடம்பு அப்படிங்கிறத கடந்து நீங்க உள்ள அது மெடிடேஷன் லைன்ல பார்க்க போனீங்கன்னா அது எக்கச்சக்கமான அனுபவங்கள் இருக்கு. என்ன காரணம்னா இந்த அனுபவங்கள் எல்லாம் நினப்போட ஒத்து போனது.
அனுபவம் இருக்கு.
இந்த நினப்பு இல்லாத இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் மெடிடேஷன்பாங்க.
ம்.
அந்த உச்சபட்சம் அப்படிங்கிறது தான் இங்க Minimalism. ஏன்னா அது ரொம்ப எளிமையா இயல்பா இலகுவா இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்க.
எதுவுமே காசு பணம் தேவையில்ல, எங்கேயும் கொடுத்து வாங்க தேவையில்ல, இன்னொருத்தரை சார்ந்தும் இல்லை அது.
ம் இப்ப இருக்கக்கூடிய விஷயத்துல இன்பம் காணக்கூடிய நிலை அப்படின்ற ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப பஞ்சுமத்தையில படுத்தாலும் தூக்கம் தான், கட்டாந்தரையில படுத்தாலும் தூக்கம் தான்.
தூக்கம்.
இங்க தூக்கத்தை உணர்ந்தவனுக்கு இது ரெண்டும் சமம்தான். ஆனா இது ரெண்டையும் உணர்ந்தவனுக்கு வந்து திருப்தி வந்து அதிருப்தி தான்.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் இது இதுல இருக்கிறவன் அது இல்லைன்னு கவலைப்படுவான், அதுல இருக்கிறவன் தூக்கம் இல்லைன்னு கவலைப்படுவான்.
ஆமா, ஆமா. தூக்கம் இல்ல.
அப்ப உண்மையான ஒண்ணுன்னு இருக்குல்ல, அந்த உண்மையான ஒன்னை உணர்ந்து அனுபோகத்திலேயே இருக்கிறது. அதை அனுபவம்னு சொன்னா கூட நம்ம நினப்பிலேயே இருக்கிறது.
ம்.
ஆனா அனுபோகம் அப்படின்றத அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சூழல், அதை தான் இந்த தியானத்துல வந்து Minimalism சொல்லுவாங்க.
அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அதுக்கு பழகுறது தான் மத்த எல்லாமே. இப்ப இந்த உடல்ல வந்து இயல்பு வாழ்க்கை அப்படின்றதும் ஆஹ் தியானம் அப்படின்ற ஒரு ஆன்மீக வாழ்க்கையும் ஒண்ணுதான். இப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட நீங்க வந்து இருப்போட இணைஞ்சு அந்த ஒரு திருப்தியோட இருக்கக்கூடிய தன்மைக்கு போயிட்டீங்கன்னா அது Minimalism, தியானம் தான்.
தியானம் தான். நீங்க சொல்றத பார்த்தீங்கன்னா, இவர் ஓசோ இருக்கார்ல, அவர் பேசும்போது கேட்டீங்கன்னா, அவர் எப்ப பேசினாலும் சரி, அதாவது கூட குறைச்சு, வால்யூம் கூட குறைச்சு, அப்புறம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவாங்கல்ல, அப்புறம் திருப்பி மெதுவா பேசுவாங்க, நடுநிலையா பே- இது எதுவுமே இருக்காது. அந்த ஒரே ஃப்ளோவில் அந்த ஆரம்பம் என்ன இருக்கோ அந்த ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி போகும். அப்ப அது அவர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு, ஆனாலும் கூட அவர் அந்த மெடிடேஷன்ல இருக்கிற மாதிரியே இருப்பார்.
உம் அந்த அமைதியோட இணைந்து ஒரு உம்
ஆமா, இருப்புல இருக்கிற மாதிரியே இருப்பார். ஆச்சரியமா இருக்கும் அவர் பேசுறது. ஏன்னா ஒரே மாதிரி பேசுறது கஷ்டம்ல.
இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா, எந்த ஒரு விஷயத்துலயுமே அதோட உண்மை பொருளை உணர்ந்துட்டோம் அப்படின்னம்னா அது மதிப்புமிக்க விஷயமா மாறும் அப்படின்னு.
பொருளாயிரும்.
ஒரு அரசர் வந்து இந்த வீதி உலாலாம் போவாங்கல்ல, அவருடைய எல்லை வரைக்கும் அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு வருவாங்க.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
இது மாட்டம் வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்களாமா. அப்படி போகும்போது ஒரு கறிக்கடை வியாபாரி, அந்த கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இப்ப சொல்லு பார்ப்போம்.
கறிக்கடை கறியெல்லாம் துண்டு போட்டு இந்த முகமூட்டி வச்சு கறி இந்த தேய்க்கிறதுக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, முட்டைக்கறி, விறகு கறி, அது பண்ற தொழிலாளி ரொம்ப ஒரு சோகமா ஒரு இடத்துல உட்காந்துருக்கான்.
ஆ, இந்த கறி, ரைட்டு, விறகு கறி. ம். ம்.
அரசர் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. என் நாட்டுல இப்படி ஒரு சோகமான ஒரு ஆளா, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மட்டும் அடமழை காலம் பிடிச்சிக்கிச்சு, என்னால கறியெல்லாம் பண்ணி விற்க முடியல, வறுமையாயிடுச்சு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கேன் அப்படின்றது போல இருக்கும்போது, இவர் அரசரா இருந்துட்டு என்னோட சந்தன தோப்பை வந்து நீ வச்சுக்கோ, பொழைச்சிக்கோ, பெரிய ஆள் ஆயிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
கேட்குறாரு. ம். விற்க முடியாது. ம். சந்தன, சரி ரைட்டு, தோப்பை கொடுக்குறாரு.
சந்தன தோப்பு தோப்பை கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம்.
திரும்ப ஒரு வளம் வந்துட்டு அடுத்த வருஷம் திரும்ப அதே மாட்டம் வருவாங்களா, அப்படி வரும்போது அதே மாட்டமே உட்காந்துருக்காங்க.
சோகமா தோப்பை கொடுத்தோம்.
என் என்னடா அவனுக்கு வந்து தோப்பை கொடுத்துருக்கோம், ஆனா இவன் இன்னமும் சோகமாவே உட்காந்துருக்கானே அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக என்னப்பாச்சு ஏதாச்சு, உனக்கு தான் விலை மதிக்க முடியாத தோப்பை கொடுத்தனே. அட ஏங்க நான் பண்ண கறி கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்க கொடுத்த தோப்பை கறியை போட்டேன் எல்லாம் பொசு பொசுன்னு போய் விலையும் போகல ஒன்றும் போல, மதிப்பு தெரியல.
ஓ, பஸ் பஸ் சந்தன தோப்புடைய மதிப்பு தெரியல அவருக்கு.
அப்ப என்னன்னா அந்த இருப்போட மதிப்பு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இங்க திருப்தி அதிகமா இருக்கும், வலுவும் ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
இப்ப கொடுத்த அவருக்கும் அவன்கிட்ட அது யூஸ் ஆகுமான்னு தெரியல, வாங்கின அவனுக்கும் நமக்கு இது எப்படி யூஸ் ஆகுன்றது தெரியல.
தெரியல, தெரியல. வேல்யூ மதிப்பு தெரியல.
அப்ப உண்மையான ஒன்னை தெரிஞ்சுக்கும் போதுதான் மதிப்புமிக்க ஒரு நிலையை நம்மளால தேடிக்க முடியும். இல்ல மேம்போக்கா இருக்கும், அந்த டயத்துக்கு நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது, அதனால எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எதுக்குள்ளயும் இறங்கிடக்கூடாது, வாங்கிடக்கூடாது.
ம்.
அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னம்னா பெரிய நஷ்டத்துக்கு உள்ளாகும் அப்படின்றதுதான் அந்த கதையோட சாரமே.
ம். சரி.
அது போலதான் இன்னைக்கு இந்த வாழ்க்கையே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப தியானம் யோகா அப்படின்னு உள்ள போனா கூட எதுக்காக போறாங்கன்னா இகலோக வாழ்க்கையில வேணுங்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு.
Right, right. அதாவது பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தணும், தன்னுடைய கனவுகளில் லட்சியங்களை அடையணும், காரு வேணும், வீடு வேணும், பணம் வேணும், இது இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கு இதை யூஸ் பண்றாங்க.
உம் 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 ஆனா தியானம் அப்படின்றதே இதுக்கு
ஆனா அது தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த மினிமலிசம்னு பேர் வந்துருச்சு இல்ல. அப்ப மினிமலிசம்ங்கிறது அந்த மினிமம் லெவலுக்கு பண்ணிக்கலாம்.
உம்
ஆனா முழு கான்செப்ட் வந்து இதே வச்சு
ஆக்சுவலா என்னன்னா அந்த Minimalism அப்படிங்கிறது எதையுமே எடுத்துக்கக்கூடிய ஒண்ணு இல்லை, இருக்கக்கூடிய இருப்போட இணைஞ்சிருக்கும் போது.
எடுத்துக்க முடியாது.
இப்ப உதாரணத்துக்கு ஓசோவை எடுத்துக்கோங்க, அவரை எடுத்துக்கோங்க, அவருடைய புகழ் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் அவர் தேடிக்கிட்டது தானே.
ம். இருக்கு, இருக்கு, இருக்கு.
இப்ப அவர் எதோட இணைஞ்சிருந்தாரு? இருப்போட.
இருப்போட இருந்தாரு.
இல்ல மத்த மகரிஷிகள் சித்தர்கள் இவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து இகலோக பொருட்கள் மேல நாட்டம் வைக்கல. என்ன காரணம்னா இது எல்லாமே மரண தருவாயில நமக்கு திருப்தி தருமானா கிடையாது.
ஆ, பரவாயில்ல.
ஏன்னா அன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் இழந்திருப்போம், உடலோட ஆரோக்கியம், மனதோட வலிமை, உயிரோட அந்த செறிவு அப்படின்றது எல்லாமே இறந்துருக்கும்.
ம்.
அதை திரும்பி வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட எதுவுமே இருக்காது. அப்ப அந்த நிலையை உணர்றதுக்காக, அதை மேம்படுத்துறதுக்காகவும் வளர்த்துக்கிறதுக்காகவும் பயணப்பட்டதுனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்க கிட்ட கூஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருக்கு. ஆனா அவங்க இதை பத்தி ஆனா இதை விரும்பல.
இப்போ ஓசோ கிட்ட வந்து உம்
ஆனா ஓசோவே வந்து அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து எத்தனை கார், நூறு காரை என்னமோ அவருக்கு அனுப்பிச்சு விட்டது.
நாற்பத்தி ஏழு காரம் என்னமோ வச்சிருந்தாரு.
ஆனா வந்து அவ்வளோ இது வந்து, ஆனா அவர் வந்து இதை விரும்பின மாதிரி தெரியல. ஆனா என்ன ஒரு விஷயம்னா எல்லாமே அவருக்கு கிடைச்சிருக்கு.
அதான் நீங்க இருப்போட இணைஞ்சுக்கிட்டும் போது இது வந்து விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் உங்ககிட்ட இருக்குமா? இப்ப ஒரு வளம் வளமான ஆலமரம் இருக்குன்னா அந்த ஆலமரம் விரும்புதோ இல்லையோ மொத்த பறவைகளும் எங்க இருக்கும்?
ம்.
அங்கதானே இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது மாட்டும் உங்ககிட்ட சோர்ஸ உணர்ந்து நீங்க திருப்தியோட இருக்கும்போது இப்ப இருக்கக்கூடிய சின்ன சின்ன திருப்தியெல்லாம் ஈ மாட்டோம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும்.
ம்.
நீங்க வேணாலும் ஒதுக்குனாலும் அது உங்ககிட்ட தான் இருக்கும்.
ம். வரும், வரும். ஆனா அப்படி வரும்போது இவங்களும் பெரிய பற்றுதலா அவங்க பண்ணிக்கிறது இல்லை.
ஆமா, அவங்க வந்து அதுல திருப்தி அடைய மாட்டாங்களே.
வந்தாலும்
இவங்க தான் பேரு பேரின்ப திருப்தியில இருக்காங்களே.
பேரு
எப்போதுமே உங்களுக்கு வந்து தூக்கம் இல்லை, பசி இல்லை, எனர்ஜி மிக்க நிலையில இருக்கீங்க.
அதான், அதான்.
அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குமா?
ம். பெரிய அளவுல தேவையில்லை.
இப்ப இயல்பான வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே மெடிடேஷன்லையும் கிடைக்கும், உடற்பயிற்சியிலையும் கிடைக்கும். சொல்ல போனா இது எல்லாமே ஒரு யுக்தின்னு தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப மினிமலிசத்தோட நீங்க வரும்போது உடற்பயிற்சியை தனியா பார்க்க மாட்டீங்க, மெடிடேஷனை தனியா பார்க்க மாட்டீங்க, வாழும் நிலைகளையும் தனியா பார்க்க மாட்டீங்க.
ஓ. ம். எல்லாமே ஒண்ணு அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துருது.
எல்லாம் இருக்கக்கூடிய இயக்கங்கள், இந்த இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாத்துலயும் ஒரு அறிவின் நிலை இருக்கு பாருங்க, இருப்புன்ற ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆமா, ஆமா.
அதோட நீங்க இணைஞ்சிருக்கும் போது இது எல்லாம் இப்ப உடம்புக்குள்ள வந்து கோடிக்கணக்கான இயக்கங்கள் இருந்துகிட்டு இருக்கு.
ஆமாமா.
இது எல்லாத்தையும் நாம செய்யறோமா?
ஆட்டோமேட்டிக்கா அதுவா.
மினிமலிசம்ன்றது இதுதான். இப்ப நம்ம இப்ப உள்ள இருக்கக்கூடிய இயக்கங்கள் எதையுமே செய்யல, ஆனா இது எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு, சூப்பரா சீரா இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
அது போல இந்த பேரிருப்போட இணைஞ்சுக்கும் போது இங்க நடக்கக்கூடிய இயக்கங்களை பத்தின தாட் வந்து நம்ம கிட்ட பெருசா இருக்காது. அது எல்லாமே சீரா சூப்பரா இப்ப இருக்கிறத காட்டிலும் மென்மேலும் சூப்பரான நிலையில இருக்கும்.
ம். ஏ.
பட் நாம அந்த பெரிய அறிவோட பேரியக்க மண்டலத்தோட இணைஞ்சிருப்போம், கலந்திருப்போம்.
ம். கலந்துருக்கணும்.
இதை தான் வந்து மினிமலிசம்ன்றாங்க. அந்த உண்மையான நிலை உங்ககிட்ட இருக்குல்ல, அதை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா
வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள்ல திருப்திங்கிறது இல்ல.
இல்ல
நமக்கு சுருக்கமா சொல்ல போனோம்னா, அந்த திருப்திங்கிறது ஆல்ரெடி நமக்குள்ளேயே இருக்கு அப்படிங்கிற கால்குலேஷன்ல வந்துரும்.
ஆஹ் திருப்திங்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒண்ணு, அதை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
எளிமையாவே இருக்கு. அது நமக்குள்ளேயே இருக்கு.
உம் அதை அடையக்கூடியது கிடையாது, எங்கேயோ இருக்கு, தேடி போகணுன்றது இல்லை, அது அறியப்பட வேண்டியது உங்ககிட்ட இருக்கக்கூடியது.
இல்ல, இல்ல.
அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, உணர்ந்துட்டீங்க, அந்த உணர்வா மாறிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்துல ரொம்ப எளிமையான நிலையில எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழல்ல இருப்பீங்க.
ம். நம்ம
அதுவே பேரின்ப நிலை, உச்சபட்ச நிலை, உச்சபட்ச திருப்தி.
ம்.
அதிருப்தி அப்படிங்கிறது அங்க இருக்காது.
இப்ப எந்த சூழ்நிலை வந்தாலும் திருப்தியா இருக்க மாரி கணக்கு வந்துருமா அது?
ஆமா, நீங்க குப்பையில இருந்தாலும் திருப்தியா தான் இருப்பீங்க, ஏன்னா இருக்கக்கூடிய இருப்புல நீங்க இருக்கீங்க.
ஓ! பெரிய ஓ! Right, right, right.
கோபுரத்துல இருந்தாலும் நீங்க திருப்தியா தான் இருப்பீங்க. அந்த விஷயத்தை தான் அந்த Minimalism அப்படின்றது சொல்லுவாங்க.
ம். ஓ!
அடிப்படை தேவைகள் இங்க இருக்கக்கூடிய இக இகலோக வாழ்க்கையில வேணுங்கிற பொருட்கள் எல்லாம் எசென்சியலிசம்னு சொல்லுவாங்க.
ம். ஓ!
இந்த உடலோட சம்பந்தப்பட்டது. ஆனா உள்ள இருக்க மனம், உயிர் அப்படிங்கிறதோட சம்பந்தப்பட்டதுதான் அந்த Minimalism, பேரின்ப திருப்தி நிலைன்றது.
Minimum right, right, right. ஆமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை ம அதோட சம்மந்தப்பட்டது வராதுல்ல. ஆன்மாவோட தொடர்பு இருக்காது.
உம் ஆனா அதுதானே நம்ம கிட்ட இங்க இருக்கிறதே. இப்ப நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் எதுக்கு இன்பம் கொடுக்குது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன பதில் வரும்?
ம். உடலுக்கு இன்பம் தருது.
ம்
ஆ மனதுக்கும் உடலுக்கு மன இன்பம் தரும்போது மனசுலயும் அவங்க நெனச்சாங்கன்னா, அது ஒரு இன்பமா தானே இருக்கு.
ம் அப்ப இந்த உடலுக்கும் மனதுக்கும் மட்டும்தான் இன்பம் கிடைக்குது.
ஆமா.
அது கன்ஃபார்மா எல்லாம் ஏத்துக்கக்கூடிய அளவுல இருக்குல்ல. இந்த உடலும் நாம கிடையாது, மனமும் நாம கிடையாது.
ம். ம்.
அப்ப இது ரெண்டுக்கும் இன்பம் கொடுக்கக்கூடிய ஒண்ணு திருப்தியா இருக்குமா?
இருக்காது, இருக்காது.
அதை தான் அவங்க சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த ரெண்டுக்கும் சோர்ஸா எது இருக்கு, அதுக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய விஷயம் எது?
உடலுக்கும், மனசுக்கும் மூலமா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க சொல்ற.
உம் அதோட செறிவு. இப்ப நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை செலவு பண்ணி திருப்தி அடைகிறீங்களா, இல்ல இப்ப வேலைக்கு போறீங்க, மாசம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா சம்பளம் வருது, அதுல திருப்தி அடைவீங்களா?
ஆமா, நம்ம
இல்ல மாசம் மாசம் ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பட்டுக்கிட்டு இருக்கோம், அதுல திருப்தி அடைவோமா?
சம்பாதிக்கிறது தான் திருப்தியா இருக்கும்.
அதே போல இந்த உடலுக்கும் மனதுக்கும் கிடைக்கக்கூடிய இன்பமானது இருக்கக்கூடிய உயிரின் செலவீனம்.
ம்.
கடன் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, மேற்கொண்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
நம்ம எனர்ஜியை செலவு பண்ணி தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை அடையிறோம். ஒரு இன்பத்தையே அனுபவிக்கிறதுனால ஒரு இனிப்பை சாப்பிட்றோம்னா உடம்புல இருந்து எனர்ஜி போய் தானே இனிப்பு தெரியுது.
ஆஹ் அப்ப அது உம் அது பெருநிலை திருப்தி கிடையாது. உண்மையான திருப்தி அப்படின்றது அந்த உயிருக்கு ஊட்டம் கொடுக்கக்கூடிய நிலையில அந்த உயிர் செறிவானது இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ அதே நிலையில நீடிக்கணும், இல்லாட்டினா இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும், பலமாயிக்கிட்டு போகணும்.
ம்.
அது இல்லாம இருக்கக்கூடிய எல்லா செயல்களுமே ஆஹ் உங்களுக்கு வந்து அப்பாற்பட்டது.
ம். மினிமலிசத்துக்கு அப்பாற்பட்டதுங்கிறது. ம்.
அப்ப Minimalism அப்படின்றது உண்மையான விளைவு என்ன உங்ககிட்ட நடக்குது, நீங்க இழக்கிறீங்களா இல்ல வேற ஒரு விஷயத்துக்கு?
ம். எல்லாத்துலேயுமே ரொம்ப போய் ஆழமா போய் அந்த உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த மினிமலிசத்துல வந்துருது.
ம் ம் அதை தான் மினிமலிசம்னு இங்க வந்து சொல்றாங்க.
இதுல சொல்றாங்க.
அதை இயல்பு வாழ்க்கையில நிறைய வீடியோக்கள் நான் பார்க்கும்போது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய புற உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் மினிமலிசத்தை பேசியிருக்காங்க.
ம்.
பட் உண்மையான மினி Minimalism இந்த உடல், மனம், உயிர், அதற்கு மூலமா இருக்கக்கூடிய ஒன்றை பத்தின டீட்டெயில் எங்கேயுமே இல்லை.
ம். ம். இல்ல. ம்.
அப்ப ஆன்மீகத்தோட சேர்க்கும் போது இன்னும் ஆழமான விஷயத்துக்கு போகும். அதிகப்படியான இப்ப ஆரோக்கியம் அப்படின்றது எதை தொட்டு இருக்கு நம்ம கிட்ட?
ஆரோக்கியம்னா எதை தொட்டுன்னா அதுக்குண்டான அடையாளமா, இல்லை எதை தொட்டுன்னா உணவு, சில பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, மனது ஆரோக்கியமா, இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னோம்னா ஆரோக்கியமா இருக்கலாம்.
ம் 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 இந்த ஆரோக்கியம் எதுக்காக நமக்கு தேவை?
தூக்கம். ஆரோக்கியமா இருந்தால் தான் நம்ம அடுத்த வேலைகள் செய்ய முடியும்.
ரைட்.
இயங்க இயக்கமே வந்து ஆரோக்கியம் இப்ப இல்லாட்டி இயங்க முடியாது.
இப்போ ஆஹ் அப்ப இந்த இயக்கம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்நாள்ல இருக்கக்கூடிய ஒண்ணு.
ஆமா, ஆமா.
இந்த இயக்கம் இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் இன்மை இல்லை, வாழ்நாள் இருந்தும் பயன் இல்லை.
ஆமா.
அப்ப இந்த வாழ்நாள் அப்படிங்கிற ஒண்ணுதானே நம்மளோட சோர்ஸ்.
ஆமா.
இந்த வாழ்நாள்ல நம்ம இந்த டயத்தை இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இந்த டயத்தை வந்து நம்ம இழந்துகிட்டு இருக்கோமா இல்ல செறிவுபடுத்திக்கிட்டு இருக்கோமா?
ஆமா. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா எனர்ஜி போயிட்டு இருக்கு ஒரு பக்கத்து.
ம் அதே இருப்போட இருக்கும்போது உங்களுக்கு சேவ் ஆகிக்கிட்டு இருக்கும்.
சேவ் ஆகிட்டு இருக்கு எனர்ஜி.
இந்த நிலையில தான்.
சுருக்கமா இப்ப சார்ஜ் போயிட்டு இருக்கு.
ம்
சார்ஜ் போன்ல போட்டோம்னா சார்ஜ் ஏறிட்டு இருக்கும்.
இப்ப நீங்க தியானத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்துலயுமே தியான மனப்பான்மையிலேயே இருக்கக்கூடிய அந்த தன்மைக்கு நீங்க நகர்ந்துட்டீங்க, அதற்கான ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எப்பவுமே இழப்புன்றது இல்லை.
ம்.
இப்ப சித்தர்களோட வாழ்நாள் அப்படின்றது உங்களால கனெக்ட் பண்ண முடியாது.
ஆமா, அது ரெண்டாயிரம் வருடங்கள், நாலாயிரம் வருடங்கள், ஆயிரம் வருடங்கள்னு நிறைய சொல்றாங்க.
அப்போ ஒரு மனிதனுடைய க எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கான்னா மரணத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கான். நம்ம தன்னுடைய நாட்களை இழந்து இறுதியான நாளுக்கு போய்கிட்டு இருக்கான். இங்க உண்மையான சோர்ஸ் அப்படின்றது இருக்கக்கூடிய இந்த காலத்தை இழக்காம இருக்கிறதுக்கான செயல்களா இருந்ததுன்னா அது Minimalism.
ஓ!
ஏன்னா எவ்வளவு நாள் வேணாலும் நீங்க நீட்டிச்சுக்கிட்டே போகலாம், உங்களுடைய கணக்கு.
காலத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யணுங்கிற.
உம் காலத்தை விரயம் பண்ணக்கூடிய விஷயத்தையோ காலத்தை வீணடிக்கக்கூடிய விஷயத்தையோ நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது மினிமஸ்.
ம். மரணம் இல்லாத நிலைக்கு போறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரத்திலே போறதுக்கு உண்டான செயலை பண்ணோம்னா அது இதுல வராது.
ம் ம் இப்ப நீங்க காலம் கடந்த நிலை தியானத்துல வந்து இருக்கக்கூடிய இருப்போட நீங்க இணைஞ்சிட்டீங்க. இப்ப உடம்பு தானே போகுது மரணத்துல, உயிர் இந்த மனம் தானே இல்லாம போகுது, நினைவை இழந்துட்டாரு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றோம்ல.
ஆமா. இப்ப இதை கேட்குறவங்க இருப்பு இருப்பு அப்படின்னா என்ன? நிறைய பேருக்கு வந்து என்னன்னா இருப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா நம்மள்ட்ட வந்து ஏதோ பணம் இருக்கா பொருள் இருக்கான்னு பொதுவாக அதுதான் நம்ம பேசுவாங்க.
<laughs>
இந்த இருப்பு இருப்புன்னு சொல்றீங்க இல்லைங்க, அது என்னங்க இருப்பு அப்படின்னு கேட்டா என்ன சொல்றது?
ம் இப்ப இருப்பு
ஒரு உதாரணத்துக்கு கடவுள் தன்மையை தான் சொல்றியா?
கடவுள் தன்மை தான் மாமா. ஆனா அந்த இருப்பு அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா பேர் அமைதி அப்படிங்கிறது தான்.
அதான். ஓ.
இப்ப இந்த கடவுள் தன்மை அப்படின்றது எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்டா இப்ப கடவுள் தன்மையை ஈஸியா சொல்லிடுவோம்.
ஆமா ஆமா
அப்ப அது எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இன்னொன்னு வரும்ல.
ஆமா.
அது எப்படி இருக்குன்னா என்ன பண்ணாலும் என்ன பண்ண எப்படி இருக்கு, அமைதியா தானே இருக்கு.
அமைதியா இருக்கு.
நீங்க மாலை மரியாதை போட்டு மகுடம் வச்சாலும் அமைதியா தான் இருக்கும்.
சிவனேன்னு இருக்கேன்னு சொல்லுவோம்ல, இப்ப அமைதியா இருக்கிறதுக்கு உதாரணமாவே சொல்லுவாங்க.
ஆஹ் அமைதியா இருக்கு. ஆனா எல்லா இயக்கங்களும் அதுலதான் இருக்கு.
இருக்கு.
அந்த நிலை இப்ப உங்ககிட்ட வந்து நீங்க எந்த ஒரு எமோஷன்ஸ்க்கும் ஆளாகாம, சினம் இல்லாட்டினா ஆசைகள் இப்படி எதுலையுமே ஆளாகாம வெறுமனே சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ. ஆமா ஆமா.
இப்ப எண்ணங்களோட தான் சிக்கியிருப்போம். அடுத்து நான் என்ன பேச போறேன் அப்படின்றதுல கவனம் இருக்கும்.
ம். ஆமா ஆமா.
இல்லைன்னா நான் பேசுற விஷயத்துல கவனம் வச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா இந்த பேசாம இருக்கிறது, உள்ள இருக்கக்கூடிய எண்ணங்களோட சிக்காம இருக்கிறது, தனியா வெறுமனே இருக்கக்கூடிய நிலை, அமைதியா இருக்கக்கூடிய நிலை, அதுதான் ஒரு கான்சியஸ்.
ஓ.
ஏன்னா அந்த அமைதி தான் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப இந்த இடத்துல நாம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா இங்க அமைதி இருக்கிறதுனால தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
இங்க நான் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னா நம்ம பண்ண முடியுமா?
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
அப்ப இந்த அமைதி இடம் கொடுக்கறதுனாலதான், அது அதோட கான்சியஸ்ல இருக்கிறதுனாலதான் இந்த இயக்கங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நாம வந்து இந்த இயக்கமா இருக்கிறத காட்டிலும் இருக்கக்கூடிய அமைதியா இருக்கிறது தான் இருப்போட இருக்கிறது.
ம். ஓ.
அப்ப என்ன நடந்தாலும் அமைதியா கவனிச்சுட்டு மட்டும் இருக்கீங்க. அந்த இயக்கத்தோட போகாம, அந்த இயக்கத்தொட்டு வரக்கூடிய எண்ணங்களோட போகாம அமைதியா மட்டும் இருக்கிறது தான் இருப்புன்னு சொல்றது.
ம். இருப்புங்கிறது
அதுக்கு பழகுறது தான் இந்த தியானம்.
தியானம்ங்கிறது. தியானத்தினுடைய உச்சநிலைக்கு போனா அந்த இருப்புல நம்ம இருக்க கத்துக்கலாம்.
உம் இருப்புல இருக்கிறதுக்கான அந்த வழி அங்கதான் இருக்குது.
இருக்கு இருக்கு.
இப்ப எக்ஸசைஸ் தியானம்னா கண்ண மூடி உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன பண்றீங்க?
ம்.
இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா
நான் என்னோட வார்த்தையை கேட்டுட்டு இருக்கும் போதே அதை புரிஞ்சுக்கிறதுக்கு உள்ள ஒரு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி பல இயக்கங்கள்ல நீங்களா இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த கை சுத்துது அப்படின்னா அந்த கையில மட்டும்தான் கவனம் வச்சிருக்கோம்.
கையில மட்டும் நம்ம நினைவு வச்சுக்குவோம்.
அப்ப பல எண்ணங்கள்ல இருந்து அந்த ஒரு எண்ணத்துக்கு வரும்.
ஒண்ணு சிங்கிள் போயிடுறோம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா ரொம்ப அமைதியா உடம்பு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம அதை கவனிச்சுக்கிட்டு இருப்போம்.
ஒண்ணு. ஓ.
நீங்க செய்யக்கூடிய ஆளா இருக்க மாட்டீங்க, செய்யக்கூடிய செயல்களை கவனிக்கக்கூடிய ஆளா மட்டும் இருப்பீங்க.
ஓ.
அந்த நிலைக்கு வரும்போது
இது ஓசோ இதுதான் சாட்சியாக இருங்கள்னு சொல்றாரோ?
உம் வெறுமனே கவனிக்கக்கூடிய ஒரு நிலையா.
Right, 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 right.
இது இன்னைக்கு இந்த காலத்துல எந்த அளவுக்கு பயன்படும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இப்ப எனக்கு வந்து ஆன்மீகம் இருக்க வாழ்க்கையில எனக்கு இன்பம் வேணும்டா.
ம். ஆமாமா. அத பார்ப்பாங்கல்ல. நீங்க என்னங்க இருப்புங்கிறீங்க, இது இல்லாதங்கிறீங்க, இதெல்லாம் என்னங்க அப்படின்னு குழப்பமா இருக்கும் சில பேத்துக்கு.
உம் ஆனா இங்க வந்து என்னன்னா உச்சபட்சம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் தேவை. ஏன்னா எல்லா பேரும் மரணத்தை நோக்கி தான் போறாங்க. அதுக்கான செயல்களுக்கு காலையில எந்திரிச்சோன்னா ஒரு மணி நேரமோ இல்லை ஈவினிங் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஒதுக்கிட்டு பயணப்பட்டுக்கிட்டு அதை பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
இருக்கக்கூடிய வாழ் வாழ்க்கையிலையும் இந்த Minimalism இருக்கும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் கிடைக்கும். Minimalism அப்படின்றது அமைதியா இருக்கிறது. எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் நீங்க அமைதியா இருக்கிறது.
ம்.
உங்களுக்கு ஒரு சூழல் நடக்குது, அந்த இடத்துல நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அமைதியா இருந்தா அந்த சூழல் எந்த தாக்கமும் நமக்கு ஏற்படுத்தாது.
இன்னொன்னு அந்த தாக்கங்கள் எல்லாத்தையும் கவனிக்கிறதுனால அதோட மொத்த சோர்ஸும் உங்களுடைய மைண்டுக்கு இருக்கும்.
கவனி புரு புரியும். ம்.
எது என்ன, அதோட விளைவு எங்க வரைக்கும் கொண்டு போகும், இதை எப்படி மாத்திக்கலாம் அப்படின்ற எல்லா விஷயமும் உங்ககிட்ட அப்சர்வ் ஆகும்.
தெளிவு இருக்கும், புரிய ஆரம்பிப்போம்.
அப்போ உம் அப்ப என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் நீங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையில அமைதியா இருக்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை உருவாக்கிக்க முடியும்.
பதட்டப்பட்டோம்னா என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு தெரியாது. ம்.
இப்போ ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல கவனமா உங்களுடைய கவன சிதறல் இல்லாம அமைதியா இருக்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை உங்களால கத்துக்க முடியும்.
கத்துக்க முடியும்.
அடுத்து அந்த வேலையை எங்க வேணாலும் உங்களால எக்ஸ்போஸ் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அந்த வேலையிலையும் ஒரு நிதானமும் அமைதியும் இருந்தாதான் அது ஒழுங்கா முழுமையான நிலையில ஒரு விளைவை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு அந்த வளர்ச்சி அப்படின்றது இந்த சோர்ஸை தொட்டு தான் இருக்கு.
ம்.
ஸோ நீங்க இங்க என்ன விரும்பினாலும் ஃபர்ஸ்ட் அமைதியா இருக்க கத்துக்கணும்.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்கா அப்சர்வ் ஆகும்.
ம்.
அந்த அப்சர்வ் ஆன விஷயத்துல அமைதியை நிலைப்படுத்த நிலைப்படுத்த அது வந்து இன்னும் ஆளுமைக்கு போகும் அப்படிங்கிறத தான் இந்த மினிமலிசத்துல சொல்றாங்க.
ம். இல்ல சொல்றாங்க.
ஸோ மினிமலிசம்னா இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு.
இருக்கு.
மொபைல் பேசுறத கூட நம்ம அதோட கம் கம்பேர் பண்ணி சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே மொபைல் பேசுனதை பத்தி சொல்லியிருக்கிறதுல சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
இப்போ நமக்கு தேவையானதுக்கு அந்த மொபைலை பயன்படுத்துறதுக்கும் தேவையில்லாம எப்பவுமே கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் சொல்றாங்க.
வித்தியாசம் இருக்கு.
இது மட்டும் எல்லா விஷயத்துலையும் நீங்க இதை ஆட் பண்ணி
ம். எந்த பொருளா இருந்தாலும் நீங்க தேவையான அளவு அளவா பயன்படுத்திக்கங்கங்கிறாங்க.
ம் இதுக்கு வந்து உதாரணமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த தர்மர் கர்ணன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த தர்மன் அப்படின்றவன் வந்து சுயநலத்துக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டான்.
ம். ம்.
எப்பவுமே இந்த உடலுக்கும் உயிருக்கும் சுத்தி இருக்கிற உறவுகளுக்கும் சமுதாயத்துக்கும் இயற்கைக்கும் நன்மை தரக்கூடிய நிலையில மட்டும் யோசிக்கக்கூடியவன்.
பிரச்சனை வராத அளவுக்கு. ம்.
ஆனா இங்க கர்ணன் அப்படின்றவன்ட்ட எல்லா தகுதியும் இருக்கும், அந்த தெளிவா யோசிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்.
பட் அவனுக்கு என்ன இன்பம், அவனுடைய தனிப்பட்ட ஒரு
மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத பத்தி கவலை இல்ல.
உம் அந்த விஷயத்துல அவன் நாட்டமா இருக்கிறதுனால ஆஹ் ஆஹ்
அப்படித்தான் நிறைய பேர் இருக்காங்கல்ல. எனக்கு என்ன கிடைக்குது, இது இது யாருக்கு என்ன பாதிப்பு வருதுங்கிறத பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க.
உம் இது இது வந்து ரொம்ப முக்கியம்ன்றாங்க. ஏன்னா எந்த உயரத்துக்கு போனாலும் எனக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கும்போது நாம நம்மளே இழந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா மத்தவங்கள பத்தி யோசிக்கும் போது இந்த இயற்கை நம்மளை பத்தி யோசிக்கும் அப்படின்றதையும் அங்க வந்து ரொம்ப ஆணித்தனமா சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா இது மாதிரி சொன்னோம்னா என்ன விவரம் தெரியாம பேசுறாங்கன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா எல்லாரும் மேக்சிமம் என்னன்னா, தனக்கு என்ன கிடைக்கும், தான் எப்படி வளரணும், தான் எப்படி சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல தான் பெரும்பாலும் இருப்பாங்க.
உம் உம் செய்யக்கூடிய விஷயங்களோட விளைவை ஃபர்ஸ்ட் அமைதியா இருக்கும்போது இது வரைக்கும் அவங்களால புரிஞ்சு நடந்துக்க முடியும்.
ம்.
இல்ல அப்படின்னா ஒரு பதட்ட சூழல்லே இருந்தாங்கன்னா அந்த மாட்ட சூழல்ல தான் இருப்பாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
இப்போ Minimalismனா அவங்க கேட்டதுக்கான விஷயம் இதுதான். வேற எதுவும் உங்களுக்கு தோணுச்சு இதை பத்தின டீட்டெயில் இருந்ததுன்னா நீங்க சொல்லலாம்.
ம். இல்லை, எனக்கு ஒன்றும் தோணல.
சரி மேம், இதோட நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
வேற எதுவும் உங்களுக்கு Minimalism பத்தின டீட்டெயிலோ இல்லை வேற எதையாவது பத்தி நாங்க பேசணும்னு நீங்க நினைச்சாலோ நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான நேரத்தை ஒதுக்கி நாங்க உங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வோம். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
குருவே துணை, குருவாழ்க.